உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சமுதாய கூடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு குறித்த மாவட்ட மகளிர் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதற்கு மகளிர் மாநில துணைச் செயலாளர் புளியம்மாள், மாநில துணைச் செயலாளர் எல்லாளன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன், ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், துணைச் செயலாளர் அழகுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மரியதங்கம், ராதா, மணிமொழியன், பூமி, சக்திவேல் பாண்டியன், தமிழ்ச்செல்வன், தமிழன், கரிகாலன், அலங்கை தங்கராஜு, தமிழழகன், பாலமுருகன், ஜோதி, மகளிரணி இந்திராணி, தமிழ்ச்செல்வி, ராணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஒன்றிய மகளிரணி தன்மான செல்வி ஒருங்கிணைத்தார்.